ஓம் காளி ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சித்திரை மாதம். இது இன்னைக்கு நம்ம பார்க்குறது வந்து காட்டு வெங்காயம். காட்டு வெங்காயம், காட்டில் இருக்க மலை மலை வெங்காயம் இதுதான். இது இருபது முப்பது வருஷம் நாற்பது வருஷம் கூட அப்படியே காஞ்சி காஞ்சி மழை வந்தால் வந்துடும். மழை பெய்கிற காலத்தில் காஞ்சி சூம்பி நிற்கும். அப்படி இதனுடைய குருத்து அழியாமல் இருக்கும். இப்போ இது வச்சே இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இருபது வருஷம் இருபது வருஷத்துக்கு மேலே இது ஆகுது. இது அப்படியே காய்ச்சிக்கிட்டு பூத்துக்கிட்டு இருக்கும். அதனுடைய பூவு மலரும் போது இது மொட்டு மலரும் போது நல்லா அழகாக வாடடிக்கும். உள்ள இதழ் இருக்குது. இதனுடைய பூ வந்து பிரம்மாவுடைய பூஜைகளுக்கும் பயன்படுத்துவாங்க. பிரம்மா ஞாபகமாக பூமி பூஜை பண்ணும்போது இதனுடைய பூவை எடுத்து நம்ம வச்சு மலர்கள் எடுத்து பூ பூஜை பண்ணிக்கலாம். இந்த பூ கிடைக்காதப்ப இந்த இலையை வச்சு நம்ம பூஜை பண்ணிக்கலாம். பூ வச்சுக்கலாம். பூ கிடைக்காதப்ப இந்த இலையை வச்சு நம்ம பிரம்மன் பூஜை பண்ணிக்கலாம். பிரம்மாவுக்கான பூமி பூஜை பண்ணும்போது பூமியில் வாஸ்து சம்மந்தமானதை நம்ம பூமி பூஜை பண்ணும்போது இதனுடைய இலை, இதை பூ பூ கிடைக்காட்டி இலையை வச்சு நம்ம பூஜை பண்ணும்போது நமக்கு அந்த பூமிக்கான அருளும் மண் தத்துவத்துக்கான அருளும் ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பிரம்மனுடைய மூலிகை ஆகுது இது. பிரம்மனுடைய வசிய மூலிகை. பிரம்மனுடைய வசிய மூலிகை. இந்த காட்டு மலை வெங்காயம் வாங்க. மலை வெங்காயம் கா கிழங்கு முடி தண்டியாக இருக்கும். அஞ்சு கிலோ ஆறு கிலோ கூட பெருசாக பெருசாக இருக்கும். அதை ஒரு தடவை நட்டு வச்சா அது எப்பயுமே காய்க்க முளைக்க காய்க்க வெயிலுக்கு அப்படியே வதங்க மீண்டும் உயிர் எடுக்க அப்படி பல ஆண்டுகள் இது உயிரோடு ஜீவனாக நிற்கும். இது வந்து நம்ம தெய்வீக மருந்துகளுக்கு இந்த வெங்காய கிழங்கு வந்து குளித்தையில் இறக்கி அதை நம்ம மையக்கு பயன்படுத்திக்கலாம். மற்றபடி இந்த கிழங்கு இந்த இலைச்சாறு வந்து ரசவாதத்துக்கு பயன்படும். ரசவாதத்துக்கு சில பாசனங்களை சுண்ணம் பண் பண்ணுறதுக்கும் லோகங்களை செந்தூரம் பண்ணுறதுக்கும் இந்த இலை ப சாறு பயன்படுது. ரசவாத மூலிகைக்கும் இந்த இலை பயன்படும். வைத்தியத்துக்கும் ஞானத்துக்கும் தெய்வீகத்துக்கும் இந்த செடி பயன்படும். அந்த அளவுக்கு இது பிரம்மனுக்குரிய வசிய மூலிகையாகும், தெய்வீக மூலிகை. இந்த மாதிரி அவ அரிதான செடிகளை வளர்த்து நம்ம நல்ல வழியில் மக்களுக்கு பயன் பயன்படுற மாதிரி நிலைகளை உருவாக்கி அதை பயன்படுத்த வேண்டும். ஓம் காளி ஓம் நமச்சிவாய.